ஒவ்வொரு தோட்டங்களுக்கும் எல்லையுண்டு, வீடுகளுக்கும் எல்லையுண்டு, ஏன் வாழ்க்கைக்கு கூட எல்லையுண்டு. அதுபோலதான் நாடுகளுக்கும் கூட எல்லையுண்டு. அதுபோன்றதொரு எல்லையோரத்திலே தான் நான் இங்கே இருக்கின்றேன். ஐக்கிய ராஜ்யத்தின் எல்லையாக கருதப்படுகின்ற லேண்ட்ஸ் எண்ட் என்று அழைக்கப்படுகின்ற இந்த இடத்திலே இருக்கின்றேன். இது கோன்வல் நகரத்திலே அமைந்திருக்கிறது. இங்கிலாந்தின் கடைசி எல்லை இங்கே இருக்கிறது. அதன் பகுதியின் அதன் உச்சியிலே தான் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். சுமார் 4000 அடி உயரத்திலே இப்பொழுது நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். கண்கொள்ளா காட்சிகளை தரும் இந்த சுற்று வட்டாரத்தினை தான் நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதோ பார்க்கின்ற அனைத்து பிரதேசங்களும் இறைவனின் படைப்பை ஆச்சரியப்படுத்துகின்ற மிகவும் அற்புதமாக செதுக்கி படைத்த படைப்பொன்று இங்கே இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இதே பாருங்கள், இந்த பகுதி மிகவும் செதுக்கி வைக்கப்பட்ட அழகானதொரு காட்சியைப் போல இங்கே காட்சியளிக்கிறது. இது ஒரு இயற்கை எழில் கொஞ்சும் காட்சி. அந்த வகையில் இதோ இருக்கின்ற இந்த பகுதி இதன் எல்லை பகுதியாகும். இதன் பின்பக்கம் மலைகளால் சூழப்பட்ட ஒரு கடற்கரை பிரதேசம். சுற்றுலா வருபவர்கள் இந்த பிரதேசத்தையும் பார்த்து இதன் ரசனைகளையும் உள்வாங்கிக் கொண்டு செல்வது மிக பொருத்தம் என நினைக்கின்றேன். அந்த வகையிலே இங்கிலாந்திலே இருக்கின்றவர்கள் ஒரு முறையாவது இங்கே வந்து இந்த இடங்களை பார்வையிட்டு செல்வது மிகவும் பிரயோசனம் அளிக்கக்கூடிய ஒன்று என்பதையும் இந்த இங்கிலாந்தின் எல்லை நகரத்திலிருந்து, லேண்ட்ஸ் எண்ட் நகரத்திலிருந்து உங்களோடு பேச கிடைத்ததில் மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். அதுவரை.